வெகு காலத்துக்கு முன்னாடி குந்தல நாட்டை குமாரசேனன்கிற மன்னன் ஆண்டு வந்தான். அவனுக்கு அதிசய பொருள்களை சேகரிக்கிறதுல ஆர்வம் அதிகம். அதிசய பொருள்களை கொண்டு வந்து கொடுப்பவங்களுக்கு அவன் பரிசுகளை கொடுத்து வந்தான். அதனால பல நாடுகளில் இருந்தும் பல பேர் வந்து அதிசய பொருள்களை கொடுத்து அதுக்கு பதிலாக தங்க நாணயங்களை பரிசுகளா பெற்று போனாங்க. ஒரு முறை குமாரசேனன் தன்னுடைய தர்பார் முடிஞ்சு அமர்ந்திருக்கிறப்ப ஒருத்தன் வந்து, அரசே, நான் பூதங்களுக்கு குருவான காலகேதுவுடைய முக்கிய சீடன். ரொம்ப காலமா அவருக்கு பணி புரிந்து அற்புத பானம் ஒன்ன தயாரிக்கிற முறைய அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன். என்னோட பேரு வக்ரகேது அப்படின்னு சொன்னான். அவனோட கையில கூஜா மாதிரியான பாத்திரம் ஒன்று இருந்துச்சு. அவனை பார்த்தாலே சிரிப்பு வர மாதிரி இருந்துச்சு. மொட்டை தலை, ஒளியற்ற கண்கள், குறுந்தாடி. குமாரசேனன் அவனை பார்த்து ஆச்சரியப்பட்டுட்டே, அந்த கூஜாவில தான் நீ சொன்ன அற்புத பானம் இருக்குதா அப்படின்னு கேட்டான். வக்ரகேது அதுக்கு, ஆமா, இதுல நான் சொன்ன அற்புத பானம் தான் இருக்கு. ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இன்னொரு மனுஷன் நம்மோட கண்களுக்கு புலப்படாம மறைஞ்சிட்டு இருக்கான். இந்த அற்புத பானத்தை பருகுனா மறைஞ்சிருக்கிற மனுஷனை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னான். மன்னன் அதுக்கு, ஒரு மனுஷனுக்குள்ள இன்னொரு மனுஷன் இருக்கிறானா, அது எப்படி அப்படின்னு கேட்டான். வக்ரகேது அதுக்கு, உங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு விசுவாசம் உள்ளவங்க மாதிரி நடிச்சு உங்களை வெறுக்கிறவங்க எவ்வளவோ பேர்கள் இருக்காங்க. அவங்க இந்த பானத்தை பருகுனா அவங்களுடைய உண்மை சொரூபம் வெளிப்பட்டுரும். வேணும்னா அதோ அங்க நிக்கிற காவலாளிக்கு இந்த பானத்தை கொடுத்து பருக வச்சு பாருங்க அப்படின்னு சொன்னான். மன்னனும் அந்த காவலாளிய கூப்பிட்டு வக்ரகேது கிட்ட இருந்த அற்புத பானத்தை வாங்கி குடிக்கும்படி சொன்னான். காவலாளியும் அந்த பானத்தை வாங்கி பருகுனான். ஓரிரு நிமிடங்களுக்கு அப்புறமா அவன் ஆவேசம் கொண்டு சாமி ஆடுற மாதிரி ஆடி கொஞ்ச தூரத்துல இருந்த காவலாளிகளுடைய தலைவனை பார்த்து, அடே பலவீரா, அன்னைக்கு நாலு பேருக்கு முன்னாடி என்னுடைய கன்னத்துல அரைஞ்சு அவமானப்படுத்தினியே, அதுக்கு இதுதான் பதில் அப்படின்னு கூவிட்டு தன்னோட கையில இருந்த ஈட்டிய அவனுக்கு குறி வச்சு எரிஞ்சான். பலவீரன் சட்டுன்னு ஒதுங்குனதுனால ஈட்டி தாக்குதல்ல இருந்து தப்பிச்சான். இந்த நிகழ்ச்சியை பார்த்த சபையோர் எல்லாரும் திகைச்சு போனாங்க. மன்னனும் பலவீரன் கிட்ட அதுக்கான காரணத்தை கேட்டான். பலவீரன் அதுக்கு, அரசே, இந்த காவலாளி முறை தவறி நடந்ததுக்காகத்தான் நான் அவனை அரைஞ்சேன்னு சொன்னான். அது என்னைக்கோ நடந்த விஷயம். ஆனா அந்த காவலாளி அதை மனசுல வச்சுக்கிட்டு இது நாள் வரைக்கும் தன்னுடைய தலைவனுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறது மாதிரி நடிச்சிருக்கான்.
மன்னன் அந்த காவலாளியை சிறையில் அடைக்க கட்டளையிட்டுட்டு, ஆஹா, இந்த பானம் மிகவும் அற்புதமானதே, இதுவரை இது போன்றதை நான் கண்டதே இல்லை அப்படின்னு சொல்லி வக்ரகேதுவை பாராட்டி அவன் தங்கறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு கொடுத்தான். அன்னைக்கு ராத்திரி பலவீரன் மன்னனை தனிமையில சந்திச்சு, அரசே, அந்த காவலாளியும் வக்ரகேதுவும் கூடி பேசி அது அற்புத பானம் என்று நிரூபிக்க நாடகமாடுகிறார்களோ என்று நான் நினைக்கிறேன். அந்த பானத்தில் கொஞ்சம் வாங்கி என்னிடம் கொடுங்கள், நான் பரீட்சித்து பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னான். மன்னனும் வக்ரகேது கிட்ட இருந்து ஒரு கிண்ணத்துல அந்த அற்புத பானத்துல கொஞ்சத்தை வாங்கி பலவீரன் கிட்ட கொடுத்தான். அதை வாங்கிட்டு அவன் அந்த ஊரோட கோவிலுக்கு போய் அங்க அமர்ந்து ஜபம் செஞ்சுட்டு இருந்த பக்தர்கிட்ட போயிட்டு, சுவாமி, நான் காசியிலிருந்து புனித கங்கை நீரை கொண்டு வந்திருக்கிறேன், தாங்கள் பருக வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் கொண்டு வந்த அற்புத பானத்தை அவர்கிட்ட கொடுத்தான். பக்தரும் அவனை ஆசிர்வதிச்சுட்டு அவன் கொடுத்த பானத்தை மடக்கு மடக்குன்னு குடிச்சாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அவரும் ஆவேசமா ஆவி பிடிச்சவர் மாதிரி ஆடி சாம்பா சாம்பா அப்படின்னு சொல்லிட்டே தன்னோட கையில் இருந்த தடியால பலவீரனை அடிச்சுக்கிட்டே இருந்தார். அவனும் தன்னுடைய நினைவை இழந்து விழுந்துட்டான். அவ்வளவுதான். அடுத்த வினாடியே அந்த பக்தர் பலவீரன் அணிஞ்சிருந்த தங்க சங்கிலி, தங்க மோதிரம், தங்க தோடா, பதக்கம் இது எல்லாத்தையும் கழட்டி எடுத்துக்கிட்டு ஓடத் தொடங்கினார். ஆனா அந்த சமயத்துல அவ்வாறு அவர் செஞ்சதை பார்த்த அரசாங்க வீரர்கள் அவரை பிடிச்சு சிறையில் அடைச்சாங்க. பலவீரனை அவனோட வீட்டுல கொண்டு போய் சேர்த்தாங்க. அடுத்த நாள் மன்னன் ராணியோடு பேசிட்டு இருக்கிறப்ப திடீர்னு பலமா சிரிச்சான். ராணியும் ஆச்சரியப்பட்டு, ஏன் இப்படி சிரிச்சீங்க அப்படின்னு கேட்டா. மன்னன் அதுக்கு, நம்மோட பலவீரன் நேத்திக்கு ஒரு பக்தர்கிட்ட அடி வாங்கியதை நினைக்கவே சிரிப்பு வந்துச்சு அப்படின்னு சொல்லி பலவீரன் அற்புத பானத்தை பரீட்சிக்கிறதுக்காக போய் அவன் பட்ட அவஸ்தைய விவரமா சொன்னான். அதை கேட்ட ராணி, ஹோ, அதிசயமா இருக்குதே, அந்த பானம் அவ்வளவு அற்புதமானதா அப்படின்னு கேட்டா. மன்னன் அதுக்கு, ஆமா, அற்புதமானதுதான். அதனால அந்த பானத்தை பெரிய அளவுல தயாரிக்க பத்து லட்சம் தங்க நாணய திட்டம் ஒன்று தயாரிக்க போறேன் அப்படின்னு சொன்னான். ராணி உடனே, அந்த பானம் நல்லதுன்னு எனக்கு தோணலை, அதை கொஞ்சம் என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் பரீட்சித்து விட்டு என்னுடைய அபிப்பிராயத்தை சொல்லறேன்னு சொன்னான். மன்னன் அதுக்கு, ஓ, உன்னையும் பலவீரனுடைய வியாதி தொத்தி கொண்டதா? பேஷ் பேஷ், உனக்கும் அந்த பானத்தை வரவழைச்சு கொடுக்கற, அதுக்கப்புறமா உன்னோட கதி என்ன ஆகுமோ அப்படின்னு சொன்னான். மன்னனும் அற்புத பானத்துல கொஞ்சத்தை வரவழைச்சு ராணி கிட்ட கொடுத்தான். அதை எடுத்துக்கிட்டு தன்னுடைய அந்தப்புறத்துக்கு ராணி போனான். அங்க அவ அதை தன்னுடைய தலைமை பணிப்பெண்ணான மல்லிகா கிட்ட கொடுத்து குடிக்க சொன்னான். மல்லிகா அதை குடிச்சதும் நேரா அவ சமையல் அறைக்கு போய் சமையல்காரங்கிட்ட, இதோ பாரு, இந்த ராணியுடைய தொல்லையை என்னால சகிச்சுக்கவே முடியல. நம்மோட நாட்டுல கிடைக்காத காஷ்மீர குங்குமப்பூவை எப்படியாச்சும் நான் கொண்டு வரணுமா? இந்த தொல்லைக்கு ஒரே அடியா முடிவு கட்டுறேன். இந்த விஷத்தை ராணியோட சாப்பாட்டுல கலந்துடு அப்படின்னு சொல்லிட்டு போனான். இந்த விஷயத்த சமையல்காரன் வந்து ராணி கிட்ட சொன்னான். ராணி ரொம்ப ஆச்சரியப்பட்டா. அன்னைக்கு ராத்திரி மன்னன் அவளை பார்த்து, என்ன உன்னோட பரீட்சையெல்லாம் முடிஞ்சுதா? அந்த பானம் சக்தி வாய்ந்தது தானே அப்படின்னு கேட்டா. ராணியும் தன்னுடைய பணிப்பெண்ணான மல்லிகாவுடைய செயலை பத்தி சொல்லி, அரசே, ஒரு முறை நம்ம ரெண்டு பேரும் பூங்காவில் உலாவிட்டு இருந்தப்ப ஒரு தாழம்பூவை பறிக்க போனேன். அப்ப என்ன ஒரு பாம்பு தீண்ட வந்துச்சு. எங்கிருந்தோ மல்லிகா ஓடி வந்து அந்த பாம்பை பிடிச்சு தூக்கி எறிஞ்சு கொன்னா. அந்த மல்லிகாவா என்ன கொல்லறதுக்காக விஷம் கலக்க சொன்னா அப்படின்னு வியப்பா சொன்னான். இதை கேட்ட குமாரசேனன் ஆழ்ந்து யோசிக்க தொடங்கினான். அதுக்கப்புறமா சட்டுன்னு எழுந்து போய் காவல் வீரர்கள் கிட்ட, நம்முடைய விருந்தினர் விடுதியில தங்கி இருக்கிற வக்ரகேதுவை பிடிச்சு இழுத்துட்டு போய் ஈட்டிகள் பதிக்கப்பட்டிருக்கிற கிணற்றுல தள்ளுங்க அப்படின்னு கட்டளையிட்டான். வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, குமாரசேனன் வக்ரகேதுவுக்கு மரண தண்டனை விதித்தது சரியா? அவன் தயாரித்த பானம் அற்புத சக்தி வாய்ந்தது என்பதை மன்னனே பலமுறை கண்டானே. இதனால் அவன் தனக்கு விசுவாசமாக யார் யார் உள்ளார்கள் என எளிதாக அறிந்து கொள்ளலாமே. இந்த அரிய வாய்ப்பை அவன் ஏன் நழுவ விட்டான்? என்னுடைய இந்த கேள்விகளுக்கு சரியான பதில் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்குநூறாக வெடித்துவிடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, வேதாளமே, குமாரசேனன் கொண்டு வந்த அற்புத பானத்தால் மனிதர்களுக்குள் மறைந்துள்ள கெட்ட குணங்கள் மட்டுமே வெளிப்பட்டன. அவர்களுடைய நல்ல குணங்களில் ஒன்று கூட வெளிப்படவில்லை. அந்த பானத்திற்கு ஒரு மனிதனிடம் பல நல்ல குணங்கள் இருந்தாலும் அவனிடமுள்ள ஓரிரண்டு கெட்ட குணங்களை காட்டும் சக்தி மட்டுமே உள்ளது. எனவே அதை அருந்துபவர்கள் எல்லோரும் கெட்டவர்களாகவே காட்டப்படுவார்கள். இது அநியாயம். இதற்கு துணை போகக்கூடாது என்று எண்ணியே குமாரசேனன் வக்ரகேதுவிற்கு மரண தண்டனையை விதித்தான். இது முற்றிலும் சரியே என்று சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்று மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.